DOORDARSHAN தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். 18வது மக்களவை தேர்தலில் 5 கட்ட வாக்குப்பதிவுகள் நிறைவு பெற்று விட்டது. 6ஆம் கட்ட வாக்குப்பதிவிற்கு இந்தியா தயாராகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல 58 தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு 6ஆம் கட்டத்தில் நடைபெற இருக்கு. அதற்கான தேர்தல் பிரச்சாரம் இன்றோடு ஓய்ந்திருக்கிறது. இந்த 58 தொகுதிகளில் முக்கியமாக பீகார், ஹரியானா, காஷ்மீர், ஜார்க்கண்ட், ஒடிசா, டெல்லி, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் அப்படிங்கிற முக்கியமான மாநிலங்கள்லாம் இடம்பெற்றிருக்கிறது. கடுமையான தேர்தல் பிரச்சாரங்களை ஐஎன்டிஏ கூட்டணியும் என்டிஏ கூட்டணியும் நடத்தி இருக்கிறாங்க. இன்னும் மாநில கட்சிகளும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த 58 தொகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைந்திருக்கிற நிலையில கள நிலவரம் எப்படி இருக்கு, அதான் இந்த விவாதத்தினுடைய கருப்பொருள். பல்வேறு பிரச்சாரங்களின் மத்தியில இந்த கள நிலவரத்துல என்னென்ன மாற்றங்கள் இருக்க போகிறது. முடிந்தது 6ஆம் கட்ட தேர்தல் பிரச்சாரம். 58 தொகுதிகளுடைய கள நிலவரம் என்ன, இது சார்ந்து பேசுவதற்காக 2 கருத்துரையாளர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. நான் கருத்துரையாளர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். அரசியல் விமர்சகர் திரு குணசீலன், காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு சந்திரசேகரன், இருவரையும் வரவேற்றுக் கொள்கிறேன். நான் திரு சந்திரசேகரன் இருந்து விவாதத்தை துவங்குறேன். சந்திரசேகரன் சார், 5 கட்ட வாக்குப்பதிவு முடிந்து விட்டது. 6ஆம் கட்ட வாக்குப்பதிவு வர இருக்கிறது. இந்த தேர்தல் பிரச்சாரம் இன்றோடு தேர்தல் பிரச்சாரம் 6ஆம் கட்ட பகுதிகளில் அந்த 58 தொகுதிகளிலும் நிறைவடைந்திருக்கிறது. எப்படி இருந்தது? அந்த தொகுதிகளில் கள நிலவரங்கள் எப்படி இருக்கு?
இன்றைக்கு முதல் முதல்ல தேர்தல் அறிவிக்கும் பொழுது இருந்த நிலையிலிருந்து இன்றைக்கு மாறுபட்டிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தேர்தல் அறிவிக்கும் பொழுது அவர்கள் இந்தியா கூட்டணி என்பது முதலில் ஒற்றுமையாக இருக்க மாட்டார்கள் அல்லது பல விஷயங்களை எதிர்மறையான கருத்துக்கள் எதிர்கட்சிகள் மீது சுமத்தப்பட்டிருந்தன. அப்படித்தான் சென்று கொண்டு. ஆனால் தேர்தல் அறிவிப்பே அவர் பிரதமர் மோடி அவர்களுக்கு வசதியாக 7 கட்டமாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு விதமாக அது பிரிக்கப்பட்டு தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது.
சார், நீ உங்களுடைய குரல் இங்க நம்முடைய அரங்கத்துல கேட்கறதுல சில இடர்பாடுகள் இருக்கிறது. நான் தொடர்ந்து உங்கள்கிட்ட பேசுறேன். திரு குணசீலன்.
தேர்தல் 58 தொகுதிகளில் அதற்கான தேர்தல் பிரச்சாரங்கள் நிறைவடைந்தது. இந்த 58 தொகுதிகளிலும் கடுமையான தேர்தல் பிரச்சாரங்கள் நடைபெற்ற தொகுதிகள். ஏற்கனவே முடிந்த 5 கட்ட வாக்குப்பதிவுகள்ல அவங்கவுங்க எங்களுக்கு 250 தொகுதிகள் வரும், 300 தொகுதிகள் வரும்னு அவங்களுடைய நிலைவை சொல்லிக் கொண்டு இருக்கிறாங்க. இந்த 58 தொகுதிகள்ல எப்படி சார் இருக்கு நிலவரம்?
இல்லை, எனக்கு இந்த 58 அப்படின்றத தாண்டி இந்தியா முழுக்க பார்க்குறேன். முதல்ல 58ல் மேஜராக என்டிஏ கூட்டணி தான். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே இந்த 58 தொகுதி பாருங்களேன், நம்ம பார்த்த மாதிரி ஹரியானா, டெல்லி, உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், ஜம்மு காஷ்மீர், இந்த இடத்தெல்லாம் பார்க்குறோம். இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சி வேட்பாளர்கள் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க இல்லையா, தலைவர்கள்னு வச்சுக்கலாம். எதிர்கட்சி தலைவர்கள் வேட்பாளர்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஆட்கள் குற்ற பின்னணி கொண்டவர்களாக இருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகட்டும், ஜெயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்து தேர்தலில் நிற்கிறாரு. அதே மாதிரி ஜார்க்கண்டில்
இல்ல, ஆனா அவங்க எல்லாம் குற்றம் நிரூபிக்கப்படல. அதாவது
இருந்தாலும் வந்து குற்றவாளிகள்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. குற்றம் நிரூபிக்கப்படுறாங்க இல்லை அப்படின்றத விட குற்றம் சாட்டப்பட்டாங்க. குற்றம் சாட்டப்பட்டு நீதிபதியால் வந்து சிறையில் இருங்க கொஞ்சம் காலத்துக்கு சொன்னாங்க. அதனால அவங்க சிறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்
அதே நேரம் என்டிஏ கூட்டணியிலையும் நிறைய வேட்பாளர்களுக்கு மேல குற்றப்பின்னணி இருக்கதான் செய்கிறது.
இருக்கு. ஆனா வேட்பாளர்கள் தலைவர்கள் பெருசா இல்லையா?
நம்ம பத்திரிகைகள்ல பார்த்தோம்ல, ஒவ்வொருத்தருடைய குற்றப்பின்னணியுடைய லிஸ்டும் ஒவ்வொரு முக்கிய பத்திரிகைகள் எல்லாம் வந்துச்சு. அதை நம்ம பார்க்க தானே செஞ்சோம், இருக்கத்தானே செஞ்சது.
இல்ல, தலைவர்கள் இந்த அளவுக்கு இல்லையே.
அதை வச்சு நம்ம தேர்தல் பிரச்சாரத்தை முடிவு செஞ்சிட முடியாது.
இல்ல, அது முடிவு செய்ய முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஏன் இந்த 58 தொகுதி சொல்றேன்னா, இவங்களால ஒரு பிரதமர் வேட்பாளரை சொல்ல முடியல. இங்க பிரதமர் வேட்பாளர் நரேந்திர மோடி, அதுல மாற்று கருத்தே கிடையாது.
இல்ல, நாங்க பிரதமர் வேட்பாளரை 2 மணி நேரத்தில் தேர்தல் முடிந்து வாக்குப்பதிவு முடிந்து தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முடிந்த உடனே 2 மணி நேரத்துல மன்மோகன் சிங்கை தேர்ந்தெடுப்பதற்கு கூட நாங்க ஒரு 4 மணி நேரம் எடுத்துக்கிட்டோம். ஆனா இந்த முறையில 2 மணி நேரத்துல நாங்க பிரதமரை முடிவு செய்து விடுவோம் மல்லிகார்ஜுன கார்கே சொல்றாரு.
அது ரொம்ப விளையாட்டா தான் இருக்கு. ஏன்னா நீங்க மன்மோகன் சிங் சொல்றீங்க, மன்மோகன் சிங்க்கு அப்புறமா வந்த நரேந்திர மோடி பாருங்களேன். இந்த 10 வருஷம் நரேந்திர மோடி அப்படின்ற விஷயம், மன்மோகன் இன்னைக்கு எங்க இருக்கார்? ஒரு இந்திரா காந்தி அளவுக்கு இல்லையே, ஒரு அதுக்கு முன்னால் நேரு அளவுக்கு இல்லை, ராஜீவ்காந்தி அளவுக்கு இல்லை. ஆனா இன்னைக்கு எல்லாரையும் பீட் பண்ற அளவுக்கு நம்ம நரேந்திர மோடி
இல்ல, அங்க பார்ட்டியினுடைய ஃபேஸ் ஹைலைட் ஆயிடுச்சு, இங்க ஒரு சிங்கிள் லீடருடைய ஃபேஸ் ஹைலைட் ஆயிருக்கு. அதான் பெரிய டிஃபரன்ஸ் நம்ம பார்க்கிறோம்.
இல்ல. சிங்கிள் லீடர் அந்த நாட்டுக்கு பண்ண விஷயங்களை வச்சு பாருங்களேன். அவர் தேர்தல் அறிக்கை என்ன சொல்றாருன்னா, மோடியின் உத்தரவாதம் தான் சொன்னார், பிஜேபியின் உத்தரவாதம் சொல்லல. அவர் தேர்தல் அறிக்கையை அறிவிக்கும் போது மோடியின் உத்தரவாதம். ஏன்னா மோடியை முன்னிறுத்து தான் இன்னைக்கு இந்த தேர்தல்.
அப்ப பார்ட்டிய லீட் பண்ணி மோடியுடைய ஃபேஸ் பிஜேபியில ஹைலைட் ஆகுதுங்கிறீங்களா?
கண்டிப்பாங்க இன்னைக்கு நரேந்திர மோடிக்காக தான் ஓட்டு.
அது ஒரு சரியான விஷயமா? அது சரியான பார்ட்டியை தாண்டி ஒரு தனிநபருடைய முகம் பிரபலமாவது சரியான விஷயமா?
இல்ல, தனிநபர் எந்த அளவுக்கு செய்தார்னு இல்ல தனிநபர் எந்த அளவுக்கு செய்தாங்கன்னு நம்ம பார்க்கணும்.
ஒரு அரசியல், ஜனநாயக அரசியல் நடக்கிறேன்.
ஏன்னா இன்னைக்கு மோடி வந்து வெறும் தனிநபரா செய்யல. இன்னைக்கு மோடியுடைய ஒவ்வொரு விஷயம், இப்ப ராமர் கோயில் ஆகட்டுங்களேன், இன்னைக்கு ராமர் கோயிலுடைய பிரச்சனைகள் எந்த அளவுக்கு
குணசீலன் சார், இல்ல அந்த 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 இந்த புள்ளியில இருந்து நம்ம தொடர்ந்து பேசுவோம். திரு சந்திரசேகரன் இணைந்திருக்கிறாங்க.
சந்திரசேகரன் சார், பேசிட்டு இருந்தீங்க, அந்த 6ஆம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் நிறைவு பெற்றிருக்கிறது. அந்த 6 தொகுதியுடைய கள நிலவரங்களை பதிவு செஞ்சுட்டு இருந்தீங்க. தொடர்ந்து.
இன்றைக்கு 5 கட்டம் தேர்தலே முடிவடைந்தது. இன்றைக்கு 6ஆம் கட்டமாக பிரச்சாரம் நிறைவடைந்திருக்கிறது. நாளை மறுநாள் அதற்கான வாக்குப்பதிவும் நடக்க இருக்கிறது. இன்றைக்கு 5 கட்டங்களாக எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு கட்டத்திலும் நீங்க எனக்கு முன்பு பேசிய தோழர் கூட தெரிவித்துக் கொண்டிருந்தார், ஒரே முகமாக நிறுத்தப்பட்டது எதிரணியில பிரதமர் மோடி அவர்கள் தான். மோடி அவர்களுடைய முகம் மட்டுமே நிறுத்தப்பட்டது. ஆனால் இங்கு பல முகங்கள் இருந்ததுதான் இங்கு அட்வான்டேஜாகவே இருந்தது நான் சொல்றேன். ஏன்னா ஒவ்வொரு இடங்களிலும் அவர்களுடைய பிரச்சாரம் இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால் சமாஜ்வாடி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவாக இருக்கட்டும், அங்கு ராகுல் காந்தி அவர்கள் சென்று இணைந்து பிரச்சாரம் செய்த போது அது மேலும் வலுப்பெற்றதை நாம் பார்த்தோம். அதே போல இவர்கள் ஜார்க்கண்டில்
இல்ல சந்திரசேகரன் சார், அந்த சிங்கிள் ஃபேஸ தேர்தலில் முன்னிறுத்துவது வெற்றிக்கான முகாந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சி முடிவு பண்ணிட்டாங்களா?
இல்லை, அது இல்லை நான் சொல்றது. நீங்க அந்த முகம்தான் அவர்களுக்கே ஒரு மைனஸாக ஆகிவிட்டது இந்த தேர்தல் கூட நான். ஏனென்றால் பிரதமர் மோடியை மட்டுமே நம்பி அந்த அங்கு களம் கண்ட போது மோடி அவர்களுடைய பிரச்சாரம்
இல்ல, ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி அதுதான் மைனஸ்ன்னு எப்படி சந்திரசேகரன் சார் சொல்றீங்க? ரிசல்ட்ஸ் வந்த பிறகு சொல்லலாம். பட் இன்னும் தன்னை முன்னிறுத்தி தானே எல்லா மாநிலங்கள்லயும் பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்காங்க. இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே பிரச்சாரம் போனாங்க. தமிழ்நாட்டுல கூட 12 முறைக்கு மேல பிரச்சாரத்துக்கு வந்திருந்தாரு.
இன்றைக்கு கள யதார்த்தம், களம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வச்சு நான் சொல்றேன். எதனால் சொல்றேன்னு சொன்னா, நீங்க ஒவ்வொரு கட்டத்திலும் மோடி அவர்களுடைய பிரச்சாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஊழல் வாரிசு அரசியலில் ஆரம்பித்து இன்றைக்கு நான் கடவுளின் அவதாரம் என்ற நிலைக்கு வந்திருக்கிறார். அவருக்கு உண்மையிலேயே என்னன்னா பேசுவதற்கான சப்ஜெக்ட் நிறைய இருக்கு, பேசுவதற்கான விஷயங்கள் நிறைய இருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவில் உள்ள வேலையில்லா திண்டாட்டம், நான் வேலை வாய்ப்பை உருவாக்குவேன் என்று சொல்லலாம். அதுபோல விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவேன் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தார்கள். என்ன செய்தோம் அவர்களுக்கு? இதுவரை விவசாயிகளுக்கு நான் என்ன செய்திருக்கிறேன் என்று சொல்லலாம்.
இல்ல, விவசாயிகளுக்கு ஆண்டிற்கு 6000 ரூபாய் நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம், அதெல்லாம் பிரச்சாரத்துல முன் வச்சுட்டு தானே இருக்கிறாங்க.
இப்படி
எல்லா வீட்டிற்கும் குடிநீர் குழாய் கொடுத்திருக்கோம்னு பிரச்சாரத்துல முன்வைக்கிறாங்களே.
அதே குடிநீர் குழாய் இருக்கிறதே தவிர தண்ணீர் வருகிறதா என்பது தெரியாது. அதே போல ஆண்டுக்கு 6000 ரூபாய் என்பது எவ்வளவு விவசாயிகளுக்கு வருகிறது, அதன் தொகை ஒவ்வொரு வருடமும் குறைக்கப்பட்டிருக்கிறதையும் இன்றைக்கு பார்க்கணும். அடுத்தது, அந்த விவசாயிகளே எங்களுக்கு MSP குறைந்தபட்ச ஆதார விலை வேண்டும் என்று டெல்லியில் போராடிய போது இதே அரசு, இதே மத்திய அரசு அவர்களை எப்படி நடத்தியது என்பதையும் பார்ப்போம். அதே போல இதே லக்கிம்பூர்ல உத்தரப்பிரதேசத்துல அந்த போராடிய விவசாயிகள் மீது காரை ஏற்றி கொன்ற அமைச்சருடைய, மத்திய அமைச்சருடைய மகன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? இது போல பல கேள்விகள் இருக்கிறது. விவசாய நாடு இந்தியா, விவசாய நாடு, விவசாயத்தை தான் நம்பி இருக்கிறோம் என்று நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், வெளியில பேசுகிறோம். ஆனால் அவர்களுக்கு என்ன நீங்க செய்தீர்கள் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதே போல வேலை வாய்ப்பை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு அரசாங்கத்தில், மத்திய அரசாங்கத்தில் 30 லட்சம் காலி பணியிடங்கள் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கும். நீங்க அதை நிரப்புவோம் என்று கூட நீங்கள் சொல்வதற்கு தயாராக இல்லை. நீங்க இன்றைக்கு ஒரு எந்த விதமான புள்ளி விவரங்கள் தரவுகளுமே இல்லாமல் பிரதமர் பேசுவதை நாம் பார்க்கிறோம்.
இல்ல இல்ல அந்த தரவுகள் இல்லாம நீங்க சொல்றதே எடுத்துக்குவோம். தரவுகள் இல்லாமல் அன்எம்ப்ளாய்மெண்ட், இப்ப விவசாயிகளுக்கு எதுவுமே செய்யல அப்படிங்கிற எல்லா பரப்புரைகளையுமா காங்கிரஸ் மேற்கொள்றாங்க. பாஜக ஒரு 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 ப்ரொபகண்டா கொண்டு வராங்க. அந்த ப்ரொபகண்டாவை எதிர்த்து காங்கிரஸ் சில எதிர்கருத்துக்களை சொல்றாங்க. இல்லைன்னா காங்கிரஸ் எதை சொல்றாங்களோ, இடஒதுக்கீடு, இல்லைன்னா கோவில் கட்டுவது தொடர்பாக இப்போ ஒடிசால் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த பிரச்சாரம், இந்த மாதிரியான பிரச்சாரங்கள், வேறு வடிவிலான பிரச்சாரங்கள் இதான் போயிட்டு இருக்கு. இதுதான் வாக்குகளாக யாருக்கு அதிகமா இருக்கும்? ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்து செல்கிறார்கள் ஒரு கட்சி அப்படின்னு சொன்னா அது தனக்கு வாக்குகளாக அறுவடையாகும் அப்படிங்கிறது தான் அவங்க நினைச்சிருப்பாங்க. அது உண்மையாகவே அந்த கட்சி நினைக்கிறது நடக்குமா? ஒரு காங்கிரஸ் கட்சியின் ஒரு மூத்த தலைவரா எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அதுதான் நடக்காதுன்னு சொல்றேன். மக்கள் புரிந்துகிட்டு இருக்காங்க. நீங்க ஒவ்வொரு கட்டத்திலையும் அவருடைய பேச்சு என்பது ஒரு நிலை இல்லாமல் சென்று கொண்டிருக்கிறது. பிரதமருடைய பேச்சு மக்களை
இல்ல, காங்கிரஸ் கட்சியில இருந்து நீங்க நிலை இல்லாமல் அப்படின்னு சொல்றீங்க சார். ஆனா அவர் ஒவ்வொரு பகுதிக்கும் என்ன நம்ம தேர்தல் பிரச்சாரத்திற்கு பிரச்சார களத்திற்கான கருப்பொருளை உருவாக்கணும்னு அவங்க ஸ்ட்ராட்டஜி மேக் பண்ணி தானே சார் சொல்லுவாங்க. நீங்க அவர் புரியாம பண்றாரு இல்லைன்னா மாறுபட்டு பேசுகிறாருன்னு எப்படி சொல்ல முடியும்? அவங்க தெளிவா தானே பிரச்சாரம் செய்யறாங்க. அதனால எங்களுக்கு வாக்குகள் வருங்கிறது அவங்களுக்கு தெரியாதா?
இது வந்து டைவர்ஷன் டாக்டிக்ஸ் வேணா அவர் இருக்கலாம், அவர் நினைத்திருக்கலாம். ஆனால் ஸ்டாண்டர்டா ராகுல் காந்தி அவர்களோ காங்கிரஸ் கட்சியோ தொடர்ந்து எங்களுடைய தேர்தல் அறிக்கை ஜாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் நடத்துவோம், 30 லட்சம் காலி பணியிடங்களை நிரப்புவோம், வேலை வாய்ப்பை அளிப்போம், அது போல விவசாயிகளுக்கு MSP கொடுப்போம், இது மாதிரி விஷயங்களை நாங்க தொடர்ந்து மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனா அந்த மாதிரி திட்டங்கள் எதையும் சொல்வதற்கு எதிர்புறம் அல்லது பாஜகவிடம் அல்லது மோடியிடம் இல்லை, பிரதமர் மோடியிடம்.
எதுவும் இல்லை. சரி, நான் பேசுவோம் சார். பிரதமரிடம் எதுவுமே இல்ல. இந்த ஆறாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் நடைபெற போது பேசுறதுக்கு எதுவுமே இல்லாமல் பூரி ஜெகநாதர் கோவிலுடைய சாவி குறித்து பேசுறதும் இல்லைன்னா ராமர் கோவில் குறித்து பேசுறதும் இந்த மாதிரியான விஷயங்களை தான் அவர் செஞ்சாரு. தன்னுடைய 10 ஆண்டுகள்ல செஞ்சதையும் இனி அடுத்து நான் செய்ய போறதையும் பிரச்சாரத்துல பேசவே இல்லை அப்படின்னு சொல்றாரு.
சார், 10 ஆண்டுகள்ல மோடி என்ன செய்தார் அப்படின்றது மக்களுக்கு தெளிவா தெரியும் சார். யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் எதுவுமே இங்க கிடையாது.
இல்ல, சொன்னதெல்லாம் செய்யலைன்னு தானே காங்கிரஸ்காரர் சொல்றாரு.
எல்லாருக்கும் இல்ல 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 என்னன்னா 47க்கு அப்புறம் இந்த நாட்டை எத்தனை வருஷம் காங்கிரஸ் ஆண்டுச்சுங்க? இப்ப சொல்றாரு விவசாயத்துல ஒண்ணுமே இல்லை அப்படி. 47க்கு அப்புறம் இவங்க எத்தனை வருஷம் இருந்தாங்க காங்கிரஸ் மேல? என்ன பண்ணாங்க விவசாயத்துல?
இல்ல, 2004 காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தன விவசாயிகளுக்கான கடன்களை எல்லாம் ரத்து செய்தாங்க, விவசாய கடன் எல்லாம் ரத்து செய்தாங்க இல்லையா?
இல்ல, இவங்க ஆட்சிக்கு வந்தோடனே 6000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்களே, கொடுத்துன்னு தானே இருக்காங்க இன்ன வரைக்கும். இன்னைக்கு வந்து விவசாயம் வந்து தன்னிறைவா இருக்குங்க. ஒன்றும் பெரிய பிரச்சனைகள்லாம் ஒன்றும் விவசாயத்துல வந்து ஒன்றும் பெரிய இதெல்லாம் நாடு ஒன்றும் விவசாயத்துல கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு மோடி பேசுற விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்க ஒடிசால அவர் பேசுற விஷயமாகட்டும், நேற்று அவர் பேசியிருக்காரு. இன்னைக்கு காங்கிரஸ் என்ன பேசியிருக்காங்க? பாகிஸ்தான் வந்து அணுகுண்டு போட்டுரும், காங்கிரஸ் பேசியிருக்கு, பாகிஸ்தான் வந்து அணுகுண்டு போட்டு ஜாக்கிரதையா இருங்கன்னு மோடி சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் இப்படி பேசுதுங்க, ஆனா இந்தியா கிட்ட விளையாடாதீங்க, இந்தியா இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காது சொன்னாரா இல்லையா? இன்னைக்கு வந்து இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாவலனா மோடி தான் இருக்காரு
இல்ல, பிரதமர் மோடி அவர்கள் நிறைய விஷயங்களை சொல்றாங்க. ஐஎன்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோவிலை இடித்து விடுவார்கள். அந்த பக்கம் நாங்க யார் யார் சொன்னோம்? நாங்கெல்லாம் ராமர் கோவிலை இடிக்கிறோன்னே சொல்லலையே.
சார். யார் ஆட்சி ராமர் கோயில் இடிச்சாங்க?
நீ யார்?
யார் ஆட்சி அங்க முதல்ல இடிச்சாங்க? மசூதி இருந்தது இல்லையா? மசூதிக்கு முன்னால கோயில் இருந்தது இல்லைங்க?
இல்ல, யார் ஆட்சி அது ஒரு தனி விவாதம் சார். யார் ஆட்சியில இடித்தார்கள், யார் இடித்தார்கள் அப்படின்னா ஒரு தனி விவாதம். இந்த தேர்தல் பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சொன்னோமா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அயோத்தியில் கட்டி இருக்கக்கூடிய ராமர் கோவிலை இடிப்போம்னு நாங்க சொன்னோமான்னு காங்கிரஸ் கட்சி கேட்கிறார்கள். அதுக்கு பதில் சொல்லணும் இல்லையா?
இல்ல சார், ஜனவரி 22ஆம் தேதி மக்கள் மத்தியில் ஒரே ஒரு குரல் இருந்துச்சு சார். அதுக்கு முன்னே ஹேராம்னாங்க, அதுக்கப்புறம் ஸ்ரீராம் வந்துட்டாங்க இல்லையா? ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொன்னாங்க இல்லையா? இன்னைக்கு இது இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பதட்டத்தை உருவாக்குது. ஏன்னா இவங்க என்ன சொன்னாங்க, கோயில் போனாங்களா சார்? ராகுல் போனாரா? கோயில் போனாரா? யார் போனாங்க? இவங்க கோயிலுக்கு யார் போனாங்க? இந்த கோயிலை நாங்கள் கட்டி காப்பண்ணாங்களா?
இல்ல, அந்த கோவிலை வைத்து நீங்கள் அரசியல் செய்றீங்க.
என்ன தப்பு இருக்கு சார்? கோயிலை வச்சு என்ன அரசியல் பண்ணிட்டாங்க? இன்னைக்கு மக்கள் வந்து கொண்டாடக்கூடிய ஒரு இடம் சார். இன்னைக்கு வந்து திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு எவ்வளோ கூட்டம் வந்துச்சோ அதை விட அதிகமான கூட்டம் அந்த கோயில் வந்து சொன்னாங்க இல்லையா? இன்னைக்கு வந்து மக்களுடைய மனநிலை தானே கோயில். நீங்க அதை எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? இன்னைக்கு வந்து மோடியுடைய இந்த 10 ஆண்டு கால சாதனைகள்
சோ அந்த விஷயத்தெல்லாம் வாக்குகளாக மாற்றி விடலாம்னு மோடி நினைக்கிறாரா?
தப்பு இல்லையே சார்? ஏன் வாக்க மாறக்கூடாது?
எப்படி சார் கோவில் கட்டிட்டு அத வாக்குகளா மாற்ற வேண்டும்னு ஒரு பிரதமர் நினைக்கிறதை எப்படி சரின்னு
அது இல்ல கோயில் இல்ல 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 நீங்க வெறும் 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 கோயிலா பார்க்காதீங்க சார். அது பக்தி பார்க்க பாருங்களேன். இப்ப சொன்னார் இல்லையா, அவரு கடவுளின் குழந்தை எல்லாரும் பேசியிருக்காங்க. இவர் கடவுளின் குழந்தைன்னு இவர் என்ன கடவுளின் குழந்தையான்னு கேட்கறாங்க. இன்னைக்கு மோடியுடைய ஆட்சியில வந்து முத்தலாக் நம்ம ஏதாவது பேசியிருக்கோமா? இப்பதான் பேசணுமா அதை பத்தி? முத்தலாக் பேசவே இல்லையே. 370 பேசணுமா? பேசவே இல்லையே. இன்னைக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கு இல்லையா?
சரி, எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில ஒடிசால வந்துட்டு பூரி ஜெகநாதர் கோவிலுடைய சாவி தமிழ்நாட்டுல இருக்குது அப்படி இப்படிலாம் நிறைய விஷயங்களை ஒடிசால சொல்லி வேற ஒரு மாதிரியான தேர்தல் பிரச்சாரத்தை பிரதமர் நடத்தி விட்டார் அப்படின்னு சொல்றாங்களே சார்.
இல்ல சார், இல்ல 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 நீங்க வந்து அவருடைய பேச்சை வந்து இங்க திரிச்சிட்டாங்க. இப்ப கொஞ்சம் முன்னால கூட நம்ம எல்முருகன் பேசியிருப்பார் விமான நிலையத்துல. அவர் பேச்சை வந்து வேணும்னு இங்க தமிழ்நாட்டில் திரிக்கிறாங்க. முதல்ல மெயினா இங்க தமிழ்நாட்டுல வந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரிச்சிட்டார். அவர் வந்து தமிழர்களை கொச்சைப்படுத்துறாருன்னு. சார், அரசியல் வந்துட்டாலே அங்க இவர் கூட யார் இருக்கா? நவீன் பட்நாயக் கூட இருக்கிறது வந்து இப்ப நம்ம பாண்டியன் அங்க இருக்காரு.
ஆமா, கார்த்திகேய பாண்டியன்
ஆமா, பாண்டியன் அங்க இருக்காரு. பாண்டியன் அங்க இருக்கும்போது அவர் தான் ஆட்சி நடத்துறாரு கிட்டத்தட்ட. ஏன்னா இவரால் முடியல.
சரி இருந்துட்டு போட்டோம். அந்த மாநிலத்துல ஒரு IAS அதிகாரியாக பல ஆண்டுகள் பணியாற்றியவர், அந்த மாநிலத்தினுடைய ஒரு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டவர்.
இல்ல சார், 12 அதுதான் சார் கேட்கிறேன் சார், அதுதான் அவர் கேட்கிறாரு. 12 வருஷம் நீங்க இருந்தீங்களா சார் அவர் கூட, அந்த சாவி எங்க சார்னு கேட்டார். அதுக்கு பதில் அவர் சொல்லிக்கணும் இல்லையா? ஒரு சமயம் நீங்க உங்க ஊருக்கு இருந்து போயிட்டீங்கன்னா இயல்பா கேட்கிற ஒரு விஷயம் தானே சார் அது. அது வந்து தமிழர்களை கொச்சைப்படுத்திட்டாங்க, தமிழ்நாட்டை கொச்சைப்படுத்திட்டாரு இல்லையே.
அப்படிதான் சார் பேசுறாங்க, அப்படிதான் சார்.
அல்ல, அவங்க பேசுறது 1000 பேசுவாங்க சார். இன்னைக்கு தமிழை பத்தி எவ்வளவு உயர்வா பேசியிருக்காரு சார். இன்னைக்கு திருவள்ளுவரை பத்தி உலகம் முழுக்க பேசுறது யாரு சார்? அவர் தானே.
இன்னைக்கு தமிழின் பெருமையை பத்தி போற ஊரெல்லாம் அவர் போய் ஐநா சபையில பேசணும், அவர் போய் அமெரிக்கால பேசணும், லண்டன்ல பேசணும், என்ன அவசியம் இருக்கு தமிழை பத்தி?
சரி சார், இல்ல இல்ல திரும்பியும் குணசீல் சார்ட்டா தான் கேட்கிறேன்.
இந்தி பேசிட்டு போலாமே.
இதெல்லாமே தனக்கு வாக்குகளாக மாறும். கார்த்திகேய பாண்டியன் சாவியை எடுத்துட்டு தமிழ்நாட்டிற்கு சென்று விட்டார், இல்லைன்னா தமிழர் ஒடிசாவில் ஆட்சி செய்யலாமா, இன்னும் ராமர் கோவில், இதெல்லாம் தனக்கான வாக்குகளாக மாறும் நினைச்சு செய்யறாரா? இல்ல வளர்ச்சி திட்டங்களை மக்கள் கேட்க மாட்டாங்க இப்படிலாம் சொன்னா வாக்குன்னு மக்களை வேற மாதிரி எடை போடுறாங்களா?
இல்ல சார், அவர் வந்து ஒரு விஷயம் சொல்றார் சார். ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்த மாநிலத்தை சார்ந்தவங்க ஆட்சி நடத்துங்க, தப்பு ஒன்றும் கிடையாது.
சரி,
அதுல அது நீங்க என்ன தப்பு இருக்க முடியும்? நான் தமிழன், அதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது. நான் பாண்டியன் ஆதரிக்கிறேன், அதுவும் மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனா அந்தந்த மாநிலத்துல அந்தந்த மாநிலத்தை சார்ந்தவங்க ஆட்சி நடத்தினா நல்லா இருக்கும். இன்னைக்கு வந்து அந்த மாநிலத்துல வந்து அவர் இல்ல.
இல்ல அப்படியேதான் கான்ஸ்டிடியூஷன் சொல்றாரு சார். இந்த மாநிலத்தில் உள்ளவங்க தான் இங்க ஆட்சி நடத்தணும்னு அரசியல் அமைப்புல சொல்றாங்களா?
இல்ல, இது கான்ஸ்டிடியூஷன் சொல்லணும் அவசியம் இல்லை சார். மண்ணின் மைந்தர் ஏன் பேசுறோம் சார்? நம்ம இங்க பேசுறோம் இல்லையா மண்ணின் மைந்தர்
டெல்லியில இருக்கிறவரு கேரளால போட்டியிடலாம், இல்ல டெல்லியில இருக்கிறவங்க தமிழ்நாட்டுல போட்டியிடலாம், தமிழ்நாட்டுல போட்டியிட்டு நம்ம டெல்லியில போய் ஆட்சி நடத்தலாம்.
சார்? நம்ம மண்ணின் மைந்தர் நம்ம ஏன் சொல்றோம்?
எல்லா ஆப்ஷனும் இருக்குல்ல சார்.
இல்ல, எல்லாம் இருக்கலாம் சார். அவர் சொல்ல வந்த விஷயம், இந்த ஊர் மக்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுங்கப்பான்னு கேட்டிருக்காரு. இங்க வந்து நீங்க வந்து பாண்டியனை கொண்டு வந்து வச்சிருக்கீங்க, ரைட். பாண்டியன் 12 வருஷமா என்ன பண்ணாரு? அவர் வந்து இத்தனை வலதுகரம் இடதுகரம், அவர் தான் இதயம், எல்லாமே அவர் தான் இருந்தார். என்ன பண்ணீங்க? இத்தனை இத்தனை வருஷம் சாவி எங்க போச்சு யாருக்கு தெரியும்? இன்னி வரையும் கண்டுபிடிக்கல. அது அந்த
அது நீங்க நவீன் பட்நாயக் கிட்ட கேட்டிருக்கலாம். நவீன் பட்நாயக் தானே முதலமைச்சர்.
சார் அங்க அவர் தானே முன்னிலை படுறாரு. யார் முன்னிலை படுறாங்க அங்க? பாண்டியன் தான். இன்னைக்கு பிரச்சாரங்கள் பாருங்க, அவர் பிரச்சாரம் அங்க
ஆனால் பாஜக விமர்சனம் செய்கிற போது நவீன் பட்நாயக்கை விமர்சனம் செய்யாமல் நேரடியாக அடுத்து கார்த்திகேய பாண்டியன் வந்துருவாரோன்னு கார்த்திகேய பாண்டியன் கேள்வி கேட்கிறது அந்த மாநிலத்தினுடைய அதிகாரப்பூர்வ அரசியல் அமைப்பினுடைய தலைமையில இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக் கிட்ட கேட்டிருக்கலாம். அவர் தான் பிஜு ஜனதா தளம் கட்சியினுடைய தலைவர்.
இல்ல சார். நவீன் பட்நாயக் என்ன சொன்னார்னா எல்லாமே இவர் தான் அப்படின்ட்டார். ஒரு கட்டத்துல வந்து எனக்கு வாரிசு கிட்டத்தட்ட கை காட்டின மாதிரி தான் பண்ணிட்டார் அவர்.
கை காட்டிட்டாரா கார்த்திகேய பாண்டியன்? கை காட்டிட்டாரா?
என்னுடைய கிட்டத்தட்ட முதலமைச்சரே அவர் தான்ற மாதிரி நடந்துக்கினார் எல்லா விஷயங்கள்லையும். இன்னைக்கு ஒரு வார்த்தை அவர் பேசினாரா?
இல்ல பாஜகவுக்கு ஒருவேளை பயம் இருக்கிறதா அப்படின்னு தான்.
இல்ல, இதுல பயம்லாம் ஒண்ணும் இல்லை சார். சார் அரசியல் சார், அரசியல் என்ன சார் பயம் இருக்கு? அரசியல்ல பேசதான் செய்வாங்க சார். அப்ப நீங்க அரசியல்ல வந்து ஒருத்தர் பேசவே கூடாதுன்னு சொல்லுவீங்களா? அரசியல்ல பேசலாம் இல்லையா? அவர் வந்து என்ன பண்ணார் 12 வருஷத்துல? அவர் எதுக்கு இப்ப ஒடிசால வந்து இவ்வளவு பெரிய ஒரு முகமா அங்க பார்க்கப்படுறாரு? உருவாக்கிட்டாங்க இல்லையா அவங்க?
இல்ல அதாவது
அங்க மாநிலத்துல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாருன்றதுக்காக வந்து அவர் போயிட முடியுமா? வச்சு பாருங்க. ஏதோ நம்ம ஊர்ல வந்து இத்தாலியில இருந்து வந்தாங்கன்றதுக்காக வந்து அந்த மாதிரி நம்ம பிரதமரை ஏத்துக்கணுமா? இல்லையே.
இல்ல வாக்களிக்கிறோம், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகுறாங்க.
சின்ன தானே சார்.
நாடாளுமன்ற உறுப்பினரான அத்தனை பேருக்கும் இந்தியாவுடைய எந்த அமைச்சராகக்கூடிய பொறுப்புகளும் இருக்கதானே சார் செய்து. நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவதற்கு, தேர்தலில் நிற்பதற்கு இந்திய அரசியலமைப்பு ஒருத்தருக்கு உரிமை கொடுத்திருக்குன்னா எந்த பதவியும் வருவதற்கு இந்திய அரசியலமைப்பு உரிமை கொடுக்கதானே சார் செஞ்சிருக்கு.
சார் நீங்க வாங்க சார், வேணாம்னு சொல்ற விமர்சனம் பண்ணக்கூடாதுன்றீங்களே.
பிரச்சனையா தானே?
இல்ல, அந்த மாநிலத்தில் உள்ளவங்க விமர்சனம் செய்திருக்கலாம். ஒரு பிரதமர் விமர்சனம் செய்யலாமா?
இல்ல பிரதமர் வந்து சார் நீங்க பிரதமர் இல்ல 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 சார், நீங்க பிரதமர் வந்து அந்த இடத்துல
ஒரு உள்துறை அமைச்சர் விமர்சனம் செய்யலாமா? ஒரு மாநிலத்தினுடைய பெயர், இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொல்றாரு? நான் திரும்ப அந்த விவாதத்துக்குள்ள வரணும்னா, இந்த மாதிரி மாநிலத்தை குறை சொல்லி நீங்க செஞ்சிருக்க வேண்டாமே, ஒரு நான்காம் தர பேச்சாளர் மாதிரி இருக்க வேண்டாமே அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரி, நம்மளுடைய இது என்ன, அதனால பிரதமர் வாக்கு கிடைக்கும் நினைச்சாரா? இல்ல அந்த தொகுதியிலையும் ஒவ்வொரு பகுதியிலும் காங்கிரசும் போட்டிடுறாங்க, அங்க ஒரு மும்முனை போட்டி தான் இருக்கு.
சார்
காங்கிரஸ் இத மாதிரி கையாண்டார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
இல்லை, இதுக்கு முன்னால் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன் சார். இதுக்கு முன்னால் வந்து இந்துன்னா திருடன்னு சொன்னவங்க இங்கே இருக்காங்க சார். நான் குங்குமம் வைக்கக்கூடியவன், இது என்ன ரத்தமான்னு கேட்டவங்க இங்கே இருக்காங்க. அப்போல்லாம் யாரும் பெருசாக ஒன்றும் கொதிச்சு எழுந்த மாதிரி இங்கே எனக்கு தெரியல. இப்போ பாண்டியன் வந்து சாவி எடுத்துன்னு போயிட்டாரான்னு கேட்ட உடனே இவ்வளோ பெருசாக கொதிச்சு எழுறாங்க. அதுவும் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த கொதிப்பு பெரிய லெவலில் இருக்கே தவிர இது ஒடிசால எதிரொலிக்குமா எனக்கு தெரியல
சரி, தொடர்ந்து பேசுவோம். திரு சந்திரசேகரன் நம்மோடு இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நம்ம சந்திரசேகரன் சார்ட்ட பேசலாம். சந்திரசேகரன் சார், 58 தொகுதிகளுக்கான அந்த தேர்தல் பிரச்சாரத்துல ஒடிசாவில பாஜக தாங்கள் வெற்றி பெற்று விட வேண்டும் அப்படின்னு பல்வேறு வியூகங்களை மேற்கொண்டாங்க. காங்கிரஸ் கட்சி மேற்கொண்ட வியூகம் என்ன சார்? ஒடிசாவில் அதிகப்படியான தொகுதிகள், ஏன்னா அவங்களும் தனிச்சு தான் நிக்கிறாங்க, அவங்களும் அம்மாநிலத்தின் பிஜு ஜனதா தளத்தோட கூட்டணி இல்ல. அவர்களுடைய பரப்புரை எப்படி இருந்துச்சு? பரப்புரை எப்படி இருந்துச்சு அதான் கேட்கிறேன்.
கட்சி இந்தியா முழுமைக்கும் அங்கங்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியா பண்ணிட்டாங்க. இந்த மாநிலத்துக்கு இவர்கள் ஸ்ட்ராட்டஜி இருக்கிறது. இன்றைக்கு ஒரிசாவில் சென்று தமிழர்களை எதிர்த்து தமிழர்களை அவமதிக்கும் விதத்தில் பிரதமர் பேசியிருக்கிறார். இன்றைக்கு சாவியை
சரி, பேசுவோம் சார். திரு எல்லா கட்சியுமே பிரச்சாரம் செய்யதானே சார் செய்யறாங்க. ஒவ்வொரு பகுதிகளிலையும் பாஜக எப்படி பிரச்சாரம் செய்கிறதோ அது மாதிரி அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு கட்சியை பிரச்சாரம் செய்யறாங்க. அவர்கள் பிரச்சாரம் செய்வதில் ஒரு விதியை பின்பற்றுகிறார்களோ, இல்லைன்னா ஒரு அறத்தை பின்பற்றுகிறார்களோ, இல்ல பாஜக தான் அதுல இருந்து ஓவர்லைன் எடுத்து பேசுறார்களோ, அந்த விமர்சனம் தானே ஊடகங்கள் பேசி கொண்டிருக்கிறாங்க.
சார். பாண்டியனை பற்றி முதல்ல பேசுனது ராகுல் காந்தி.
என்ன பேசினார்?
அவருடைய அத்தனை விஷயங்களும் மேடைகளில் வந்து காங்கிரஸ் விமர்சனம் பண்ணிச்சு. முதல்ல ஆரம்பத்துல இருந்து விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. விமர்சனம் பண்ணாம இல்லை, முதல்ல அவங்க தான் பண்ணாங்க.
ஆமா,
இப்போ இவர் பண்ணது விமர்சனம் இல்லை, மோடி பண்ணது வந்து 12 வருஷம் உங்க கூட வச்சிருந்தீங்களே, 12 வருஷம் இவர் தான் கிட்டத்தட்ட ஆட்சி நடத்தினார்.
அதான் ஒடிசால ராகுல் காந்தி விமர்சனம் செஞ்சிருக்காங்க, காங்கிரசும் விமர்சனம் செஞ்சிருக்கு கார்த்திகேய பாண்டியனை.
ஆமா ஆமா, இதுல மோடி வந்து சொன்ன விஷயத்தை உடனே எடுத்து தமிழர்கள் மீது பண்ணிட்டாங்க, தமிழர்கள் பண்ணிட்டாங்க
இல்ல, என்ன விமர்சனம் செஞ்சாங்க? ஒரு தமிழ்நாட்டுக்காரர் வந்து ஒடிசால ஆட்சி செய்யலாமாங்கிற அளவுக்கு அவங்க விமர்சனம் செய்திருக்கிறார்களா அப்படிங்கறத இங்க கேள்வி.
சார். சார் அரசியல் வந்துட்டா அந்தந்த மாநிலத்துக்கு முன்னுரிமை தரணும்னு எல்லாம் நினைக்கிறது ஒரு இயல்பு தான் சார். அது ஏன் இவ்வளோ பெரிய விஷயமா எடுத்தாங்க எனக்கு தெரியல. ஒரு சாவி நீங்க எடுத்துன்னு போயிட்டா ஒரு சொல்றது தானே. நீ தமிழர் நீ எடுத்துன்னு போயிட்டேன்னு கேட்டாரு. நீங்க என்ன சொன்னீங்க உடனே அந்த ஊர்ல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணாரு, அதனால அவர் ஒடிசாவா மாறிட்டாருன்னு. அப்ப இங்க தமிழ்நாட்டுக்கு வரவே மாட்டார் அவரு.
இங்கே படித்தவர் தானே, இங்கேருந்து போனவர் தானே சார் அவர். சார் விமர்சனம் வந்து 2 பேரும் தான் பண்ணியிருக்காங்க சார், யாரும் பண்ணாமலாம் இல்லை விமர்சனத்தை.
சார் சார் டெல்லியிலையும் ஒரு 7 தொகுதிகள்ல நடக்குது. டெல்லி எப்படி சார் இருக்கும்? அரவிந்த் கெஜ்ரிவால் வெளில வந்திருக்கிறாரு, பெயில்ல கடுமையான பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தாரு. அங்கெல்லாம் எப்படி இருக்கும்? பீகார், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் அப்படிங்கிற இடங்கள்ல எல்லாம்
சார் டெல்லியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பிஜேபி தான் சார். அதில் மாற்று, ஆமாம் 7 தொகுதி கண்டிப்பாக.
7 தொகுதியிலையும் 7 தொகுதியிலையும்
ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் பண்ண விஷயங்கள் எல்லாமே மக்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் சார். மதுபான கொள்கைகள் ஊழல் அப்படின்றது வந்து மக்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இல்லை சார், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அவரால் நிரூபிக்க முடியல, பெருசாக போயிட்டு நான் பண்ணலன்னு. அவர் என்ன சொல்றாரு, வெளில வந்துட்டு திருப்பி மோடி வந்துட்டாருன்னா எல்லா முதலமைச்சரையும் பிடிச்சி உள்ள போட்டுருவான்றாரு. உள்ள போன முதலமைச்சர்லாம் பாருங்க, இது வரைக்கும் இந்தியாவில் எந்தெந்த முதலமைச்சர்லாம் உள்ள போயிருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குற்ற பின்னணிகள் எல்லாமே தெரியும் இல்லையா? நம்ம பார்த்துன்னே இருக்கோம், ஒவ்வொருத்தரையா பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ இவங்களுக்கு ஒரு பயம் வந்துடுச்சு, மோடி வந்தார்னா இனி இந்தியாவில் முதலமைச்சர்களே இருக்க முடியாது, எல்லாரையும் தூக்கி உள்ள போட்டுருவாரு. ஏன் இப்படி எப்படி போட முடியும்? ஒரு மோடியால் போட முடியுமா? நீங்க சொன்னீங்க இல்லையா, கான்ஸ்டியூஷன் ரைட் இருக்கு, நீதிமன்றம் இருக்கு, எல்லாம் இருக்கு இல்லையா? நிரூபிக்கணும் இல்லையா? இப்போ நிரூபிக்கிறாங்கல்ல எல்லாம் உட்காந்து. இப்போ பிஜேபி அடுத்து ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இவங்க எல்லாம் திருப்பி உள்ளதான் இருப்பாங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது சார். டெல்லியில இவங்க தான் ஜெயிப்பாங்க சார், ரொம்ப சிம்பிள் சார். அதே மாதிரி நீங்க ஜார்க்கண்ட் எடுத்துங்க சார், ஜார்க்கண்ட்ல அங்கே என்ன சார் பிரச்சனை போயிட்டு இருக்கு? அங்கேயும் இதே மாதிரி தான். சரி, அதெல்லாம் தாண்டி பீகார்ல என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு சார்? அங்கே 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 யாரெல்லாம் உள்ள இருக்காங்க சார்? பீகார்ல என்னென்ன மாட்டு தீவனத்தில் ஆரம்பிச்சு என்னென்ன ஊழல்லாம் அங்கே போயிருக்கு சார்? இன்னைக்கு இந்தியா கூட்டணியில வந்து இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல பேர் ஜெயிலில் இருக்கக்கூடிய தலைவர்கள். இங்க பிஜேபியில பாருங்க சார், அப்படி யாருமே கிடையாது சார். இந்த நாட்டுக்காக எல்லாருமே தன்னை அர்ப்பணிச்ச தலைவர்கள் தான் இங்க இருக்காங்க. இன்னைக்கு வந்து அமித்ஷாவா இருக்கட்டும், மோடி ஆகட்டும், எல்லாருமே நம்ம ஆதித்யநாத் எல்லாருமே வந்து இந்த நாட்டுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு தலைவர்களாக இங்க நம்ம பார்க்குறோம்
இவங்க யார் மேலேயும் வழக்குகள்லாம் இல்லையா சார்?
சார். வழக்குகள் இருக்கு சார், ஆனா யாருமே இந்த மாதிரி சிறைக்கு போய் இந்த மாதிரி பிரச்சனைகள் அனுபவிச்சதில்லை சார். இந்த மாதிரியான ஊழல் குற்றச்சாட்டுல யாரும் போன மாதிரி எனக்கு தெரியல சார்.
ஆனா பாஜக கூட்டணியில இருக்கவங்க மேல எல்லாம் ஊழல் குற்றச்சாட்டுலாம் வந்து இல்லையா?
சார் அது 1-2 பேர் மேலே இருக்கதான் சார் செய்யும். அது ஒன்று பெரிய விஷயம் சொல்ல போல. இவங்க இப்போ நம்ம 58 தொகுதி பேசணும்னா 58 தொகுதியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் நம்ம பேசிதானே ஆகணும். இந்த 58ல நீங்க மேஜர் பாருங்களேன், எல்லாருமே ஊழல் குற்றச்சாட்டுக்காலான தலைவர்கள் தான். பிஜேபியில் அந்த மாதிரி அந்த சைடில் ஒரு பெரிய தலைவர்கள் யாருமே அந்த மாதிரியான ஒரு ஊழல் குற்றச்சாட்டுல இல்லையே
ஹரியானாலாம் எப்படி சார் இருக்கு? ஒரு 10 தொகுதிகள்ல நடக்குது. ஹரியானால எப்படி பாஜகவுடைய?
சார். எனக்கு தெரிஞ்ச ஹரியானால வந்து குறைந்தது ஒரு 6வது பாஜக வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு சார். இந்திய கூட்டணியில் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு சார் அந்த இடத்துல. அங்கே ஒன்றும் பெரிய எதிர்க்கு எனக்கு நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 400லேருந்து 425 தொகுதி வரைக்கும் பிஜேபி ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த 58ல என்னுடைய கணிப்பு 40 வரைக்கும் இருக்கும் சார். நீங்கள் அது ஹரியானாவாகட்டும், டெல்லி ஆகட்டும், உத்தரப்பிரதேசம் ஆகட்டும், எங்கே வேணால் பிரிச்சுங்க சார். பிரிச்சு பிரிச்சு எடுத்தால் கூட ஒரு 40 குறைவில்லாமல் இந்திய கூட்டணி வெல்லும் சார். அங்கே
உத்தரப்பிரதேசத்துல 14 தொகுதிகள் இருக்கு. இந்த 14 தொகுதிகளுடைய அந்த கிராஃப் எப்படி சார்? ஏன்னா முதல்ல இருந்ததை விடவும் ஐஎன்டிஏ கூட்டணிக்கான அந்த வளர்ச்சியும் பிரச்சாரமும் கொஞ்சம் வேகம் அடைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம
ஸோ யூபியில் வந்து 3 பக்கமான ஒரு விஷயத்தை பார்க்கணும் சார். அங்கே யார் யார் இருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும். அதில் பார்க்கும்போது நம்ம என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் அங்கே ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கும் சார். இங்கே அகிலேஷோ இல்லை மாயாவதியோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கான ஒரு விஷயம் இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இங்கே வரப்போகிறது மத்திய அரசுக்கான ஒரு தேர்தல். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து யார் வரணும்னு தான் யோசிப்பாங்க. இவங்க மாநில கட்சிகள் வரதுனால ஒரு பெரிய பயன் இருக்க போகிறதா எனக்கு ஒன்றும் தெரியல. ஸோ அதனால உத்தரப்பிரதேசமும் என்டிஏ கூட்டணி வெல்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
நாம நிறைய தொகுதிகளை பார்த்தோம். இப்போ ஒடிசால இந்த பிரச்சாரம்லாம் செஞ்சதுனால ஒரு 6 தொகுதிகளுக்கு, ஏன்னா அங்க சட்டமன்ற தேர்தல் மக்களவை தேர்தல் ரெண்டுமே இணைந்துதான் வந்துச்சு. அதனாலதான் தொடர்ந்து சட்டமன்ற தேர்தலையும் தங்களுக்கான பங்கு மிகச்சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நேரடி தாக்குதல்கள் இந்த பிரச்சாரத்துல ரொம்ப மையப்புள்ளியா இருந்துச்சு. அங்கேயும் ஒரு 6 தொகுதிகள் இருக்கு.
ஆமாம், 6 தொகுதி இருக்குங்க. ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து நவீன் பட்நாயக் முடியாமல் இருக்கார் சார்.
பிரச்சாரம்லாம் செய்யறாரு சார், முடியாமல் அப்படி நீங்க எப்படி சொல்ல முடியும்?
இல்லை நீங்க இல்லை முடியாம
அவர் எப்படி பிரதமர் மோடி அவர்கள் பிரச்சாரம் செய்கிறாரோ, அமித்ஷா அவர்கள் பிரச்சாரம் செய்கிறாரோ, அதே மாதிரி நவீன் பட்நாயக் அவர்களும் பிரச்சாரம் செய்கிறாரே.
சார். அப்புறம் எதுக்கு சார் பாண்டியன் இவ்வளோ பெருசாக பூதாகரமானாராங்க?
பாண்டியன் நவீன் பட்நாயக் பிரச்சாரம் செய்கிற தொகுதிகளிலும் செல்கிறார், கூடவே அவர் மற்ற தொகுதிகளிலும் போயிட்டு இருக்கு.
இல்லை, அந்த பாண்டியனை மையப்படுத்தி தான் ஒடிசா இருக்கு சார்.
இல்ல, அடுத்த தலைமுறை வாரிசை உருவாக்குறது எல்லா கட்சிகளிலுமான பழக்கம் தான்.
அதனால வந்து அங்கேயும் ஒடிசாலையும் வந்து எனக்கு தெரிஞ்ச 6மே வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு சார் அவங்க.
பாரதிய ஜனதா, பிஜு ஜனதா தளம், காங்கிரஸ் கட்சி எல்லாம் போட்டியிடுகிறது.
கண்டிப்பாக சார். நான் இந்தியா முழுக்க சொல்லிட்டு இருக்கேன் சார். நீங்கள் வந்து வெறும் ஒடிசால 6 தொகுதி மட்டும் கேட்குறீங்க.
பீகார்ல தேஜஸ்வி யாதவ், லாலு பிரசாத் அவர்களுடைய மகன், இந்த பக்கம் நிதிஷ்குமார் பாஜக. இந்த கூட்டணி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நிதிஷ்குமார் தொடர்ந்து ஆண்டு கொண்டு இருக்கிறார். 2020ற்கு பிறகு 2-3 முறை அணி மாறி இருக்கிறார் அப்படிங்கிற பல்வேறு பார்வையெல்லாம் இருக்குது. கடைசியில பாஜகல ஐஎன்டிஏ கூட்டணியுடைய தலைவராக இன்னும் சொல்ற ஒருங்கிணைப்பு செய்து கொண்டு அதுக்கப்புறம் இடையில தான் வந்து ஜாயின் பண்ணாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில பீகார்ல ஒரு முக்கியமான தொகுதிகள் 8 தொகுதிகள்ல நடக்குது. அங்க எப்படி இருக்கும்?
இல்லை சார், நம்ம நிதிஷ்குமார் அவரை பொறுத்த வரைக்கும்
ஏன் நான் கேட்கிறேன்னா, ஐஎன்டிஏ கூட்டணி முதல் குழுல எல்லாம் நீங்க எல்லாம் கலந்துக்கிட்டீங்க.
ஐஎன்டிஏ இல்லைங்க, என்டிஏ கூட்டணி அந்த கூட்டத்தில் போயிருக்கோம்.
என்டிஏ கூட்டணியினுடைய.
நிதிஷ்குமார் பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து கள நிலவரம் தெரியும் சார். எது வந்து சரியா இருக்கும் அப்படின்னு தெரியும். எனக்கு இவர் மேலே பெரிய லல்லு மகன் மேலே பெரிய ஒரு இது இல்லை. ஏன்னா வந்து இளைஞர் அவரை வந்து வரவேற்கலாமே தவிர ஒரு தேசிய அளவில் பேசக்கூடிய ஒரு நபராக அவர் இருப்பாரான்னு எனக்கு தெரியல. ஸோ அங்கேயும் வந்து நம்முடைய பிஜேபி தாக்கம் தான் அதிகம்.
ஆனா நீங்க என்டிஏ கூட்டணியுடைய முதல் குழு கூட்டத்துல
தேவநாதன் யாதவ் கூட போயிருந்தாங்க, அந்த கூட தான் போயிருந்தாங்க.
பயணித்தீங்க.
ஸோ எனக்கு அதனால வந்து பீகார் பொறுத்த வரைக்கும் பிஜேபி தான் அங்கேயும்.
அது 8 தொகுதியிலையும் பிஜேபி தேஜஸ்வி யாதவ்
8 இருக்குமான்னு எனக்கு தெரியல, 8 இருக்குமான்னு எனக்கு தெரியல. குறைந்தபட்சம் மெஜாரிட்டி இருக்கும் அங்கே.
இன்னொன்னு காஷ்மீர்ல ஒரு தொகுதியில நடக்குது. ஏற்கனவே இப்ப ஜம்மு காஷ்மீர்ல பாஜக போட்டியிட அஞ்சுகிறது அப்படிலாம் சொன்னாங்க. அங்க ஒரு தொகுதியில் நடக்க எப்படி இருக்கும்
சார்? இதை பற்றி அமித்ஷா ஒரு இடத்துல பேசியிருந்தாங்க, ஒரு 2 நாளைக்கு முன்னால் பேசியிருக்காரு. காஷ்மீரில் வந்து நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணலையே, ஏன் பண்ணலன்னு. காஷ்மீரை ஆளணும்னு நாங்கள் விரும்பல, காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனின் இதயத்தையும் ஆளணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் என்டிஏ கூட்டணியில் யார் இருக்காங்களோ அவங்க தான் வெல்லக்கூடிய. ஏன்னா காஷ்மீருக்கு தனி அதிகாரம் கொடுத்துருக்குது அந்த முத்தலாக் விஷயங்கள். ஏன்னா இஸ்லாமியர்கள் அதிக வசிக்கக்கூடிய ஒரு பகுதியாக நம்ம அதை பார்க்குறோம். அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எந்த அளவுக்கு அந்த முத்தலாக் விஷயத்தில் ஆர்ப்பரித்து வந்து மோடிக்கு வாக்களிச்சாங்க அப்படின்னு நம்ம ஆரம்பத்துலேருந்து பார்த்துன்னு தான் இருக்கோம். ஸோ அதனால காஷ்மீரும் இங்கே தான்.
சரி, ஆறாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைந்திருக்கிற இந்த நேரத்துல அந்த ஆறாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் யாருக்கு களத்தை சாதகப்படுத்தி இருக்கு அப்படிங்கிற நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கிறீங்க. முடிந்தது ஆறாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம். 58 தொகுதிகளை கள நிலவரம் என ஈசார்ந்த நம்முடைய விவாதம் பயணித்தது. இரண்டு கருத்துரையாளர்கள் கலந்து கொண்டு தங்கள் சார்ந்த கருத்துக்களை பதிவு செய்தாங்க. காங்கிரஸ் கட்சியின் திரு சந்திரசேகரன் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு குணசீலன் இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.